அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. யதுல்லாஹி அல் ஜமா அப்படின்னு சொல்லி நம்ம அமைச்சிருக்கோம். வாராந்திர தர்பியா நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். வார வாரம் நடத்திக்கிட்டு இருக்கோம். வார வாரம் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் வச்சு பேசுவோம். அது போக சிறப்பு பேச்சாளர்களாக நம்ம வெளியே இருந்து அழைப்பு கொடுப்போம். அது மாதிரி தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கழக பேச்சாளர் ஹுமாயூன் அவர்கள் வந்து பேசுவார்கள். அவங்க இன்னும் சொல்லப்போனால் அவங்க பெரிய பெரிய இடத்துல பேசக்கூடியவங்க. இருந்தாலும் சிறு இளைஞர்கள் கூட்டத்தில் ஒரு இல்லைன்னு சொல்லாமல் நம்ம கொடுத்த அழைப்புக்கு மதித்து அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்காங்க. ஸோ அவங்க தான் இன்றைக்கி சிறப்பு பேச்சாளராக வந்திருக்காங்க. கிராத் வந்து அர்ஷத் அகமது வந்து ஓதுவாப்புல.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام இன்னல்லாஹு கான அலைக்கும் ரகீபா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அந்த ஏகவல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாய் இந்த மாலை பொழுதில் எத்தனையோ தனக்கான சுய தேவைகள் எல்லாம் இருந்தபோதும் இது போன்ற ஒரு நிகழ்வுகள் ஒரு இடத்துல அமைக்கப்படுகிறது என்பது மிக சொற்பமான ஏதோ ஒரு சில இடத்துல தான் இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் அமைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நிகழ்வுகள் எதற்காக என்று சொன்னால், ஏதோ கேளிக்கை நிகழ்ச்சிகளை பற்றி பேசிவிட்டு அங்கே கூத்தடித்து விட்டு கலைந்து செல்வதற்கான அந்த நோக்கங்கள் இல்லாமல், நாளை இந்த சமூகம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு இது போன்ற நிகழ்வுகளை இது போன்று வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த நிகழ்வுகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் எதற்காக என்று சொன்னால், நாங்களும் இது மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஆண்டுகளாக சிறு சிறு பசங்களை வச்சு பள்ளி பருவத்தில் இருக்கிறவர்கள், கல்வி கூடத்துக்கு செல்லக்கூடியவர்கள், வேலைக்கு போகக்கூடிய இளைஞர்கள் அழைத்து நல்வழிப்படுத்துவதற்காக நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு 20 ஆண்டுகள், ஓராண்டு 2 ஆண்டு இல்லை, ஒரு 20 ஆண்டுகள் இது போன்ற மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சிகளை, வரலாறு ரீதியான தர்பியாக்களை, சமூகம் அரசியல் சார்ந்த சிந்தனைகளை, சித்தாந்தங்களை நாம் அவர்களுக்கு போதிப்பதற்காக பெரும் பேச்சாளர்கள், புதிய பேச்சாளர்களை உருவாக்குவதற்காக புதிய பேச்சாளர்களை உருவாக்க வேண்டும் என்கிற சிந்தனையோடும் புதிய பேச்சாளர்களை உருவாக்கணும். பெரிய பேச்சாளர்களை கொண்டு வந்து அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கல்வி ஞானத்தை, பொது அறிவை இந்த சமூகத்திற்கு பறைசாற்றுவதற்காக அவர்களையும் கொண்டு வந்து பேச வச்சோம். அப்படிப்பட்ட தர்பியாக்களில் உருவான ஒரு மாணவன் நான். நான் ஒரு 20 வருடங்கள் தொடர்ச்சியாக அதே போன்ற நிகழ்வுகளை மக்கள் மத்தியில் இந்த இனாம் குளத்தில் ஆரம்பிக்கிறங்கிற ஒரு எண்ணத்தோடு ஒரு 20 ஆண்டு காலம் பல இளைஞர்களை மார்க்க சிந்தனைகளோடு, அறிவியல் சார்ந்து, சமூகம் சார்ந்து, அரசியல் சார்ந்து, வரலாறு சார்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை இறைவனுடைய உதவியோடு, என்னோட உதவி அல்ல, என்னால் முடிந்தது என்கிற தலைகணத்தோடு அல்ல, இறைவனுடைய உதவியை கொண்டு பல இளைஞர்களை இந்த இனாம் குலத்திரையில உருவாக்கினோம். பல பிரச்சனைகள், பல சூழ்ச்சிகள், பல சித்தாந்த, பல நெருடல்களான சந்தர்ப்பங்களால் பலர் நம்மை விட்டு பிரிந்து போயிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் இந்த சமூகம் சார்ந்த அரசியலை சொல்லிக் கொடுத்திருக்கிறோம், அரசியல் அமைப்பு சார்ந்த நிகழ்வுகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். முஸ்லிம்கள் காவல்துறை இடத்துல எப்படி அணுகுமுறைகளை நடத்த வேண்டும், அணுகுமுறைகள் எப்படி இருக்கணுங்கிறத நான் சொல்லிக் கொடுத்துருக்குறோம். முஸ்லிம்கள் சட்ட ரீதியாக எப்படி போராட வேண்டும் என்பதற்காக BABL படித்த வழக்கறிஞர்களை கொண்டு வந்து அவர்கள் அதற்கான வகுப்புகளை எடுத்திருக்கிறோம். மார்க்கம் சார்ந்த விஷயங்களுக்கு பெரும் இமாம்களை, மார்க்கத்தை கற்றறிந்த சில இளைஞர்களை இப்படிலாம் கொண்டு வந்து அவங்களுக்கு அந்த போதனைகளை நாம் விதைத்ததனுடைய நோக்கம் இன்றைக்கு இந்த அல்அமீன் நகர் வரை அது பறந்து விரிந்ததற்கும் அந்த கூட்டத்தில் இருந்த அப்துல்லா போன்ற சில இளைஞர்கள் இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவதற்கு அங்கிருந்து ஒரு ஊந்துதலாக இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த இடத்துல ஒரு மஸ்ராவை ஏற்படுத்தி ஒரு தர்பியாவை ஏற்படுத்தி இளைஞர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி முகாமை கொடுப்பதற்கு இது போன்ற ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்துவது எவ்வளோ பெரிய சிரமங்கள் என்று தெரிந்தால் அந்த சிரமங்களை யார் முன்னின்று நடத்துகிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான்ல, யார் வெற்றியாளர்கள்? யார் வெற்றியாளர்கள்? இந்த உலகத்தில் கோடி கோடியாக பொருளை வைத்திருந்தால் அவர்கள் வெற்றியாளர்களா? அதிகமான கல்விகளை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், உலகத்திலே தலை சிறந்த கல்வியை நான் தான் கற்றுருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு கல்விமான் இந்த உலகத்தில் சிறந்தவரா? மிகப்பெரிய மாடை மாளிகை கூட கோபுரங்களை கட்டி வைத்து ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு செல்வந்தர் சிறந்தவரா? யார் சிறந்தவர்? ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறோம், 100 பேர் நமக்கு பின்னாடி வர மாதிரி நம்ம மிக மிக விரைவாக ஓடுகிறோம் என்று சொன்னால் அந்த ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெறுகிற நாம் யார் சிறந்தவர்? அவர் சிறந்தவரா? ஓடி முன்னாடி வெற்றி பெற்றவர் சிறந்தவரா? யார் சிறந்தவர்? கத் அஃப்லஹுல் முஃமினூன் அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் கொண்டவர்களுக்கு மட்டும்தான் வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவோ கோடி கோடியாக பொருளாதாரத்தை வைத்திருக்கலாம், ஆட்சி அதிகாரங்களை சர்வ வல்லமை படைத்த ரப்புல் ஆலமீன் அவருக்கு கொடுத்திருக்கலாம், சர்வாதிகாரத்தின் அடிப்படையில் ஆட்சியை பிடித்திருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம் அந்த உலகத்தில். ஆனால் அவர்கள் எல்லாம் வெற்றியாளர்கள் அல்ல. ஏதாவது கடை தெருவில் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு ஒரு கோணிப்பை தைக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பில்லியன் கணக்கில் பொருளாதாரம் வைத்திருக்கிறவரை விட சிறந்தவர் என்று அல்லாஹ் சொல்கிறான். நான் சொல்லலை, சொல்வது யார்? சொல்வது யாருங்க? அல்லாஹ் சொல்கிறான். யாரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான்? கத அஃப்லஹல் முக்மீனுன்னு அல்லாஹ் சொல்கிறான். முக்மீன்கள் யாரு? யார் அல்லாஹையும் இறை தூதரையும் ஏற்றுக்கொண்டார்களோ, வேதத்தின் வழியிலே தூதனுடைய மொழியிலே நடந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்களா இல்லையா?
அப்படிப்பட்ட அந்த வெற்றியாளர்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் தான் வெற்றியாளர்கள். இந்த வெற்றியாளர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் தொழுகையை பேணி கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்படிப்பட்ட தொழுகை பேணக்கூடியவராக இருப்பார்கள்? பேசக்கூடிய நானாக இருந்தாலோ, கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலோ, எத்தனையோ ஜமாத் வக்துகளை விட்டவர்களாக இந்த உலகத்திலே இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜமாத்துடைய நன்மைகளை பற்றி நீங்கள் அறிந்து கொண்டால் அது நீங்கள் ஒருபோதும் விடமாட்டீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த ஜமாத்து தொழுகையே இந்த தொழுதுக்கலாம், இந்த பள்ளிவாசலில் இத்தனை மணிக்கு வக்து, இந்த பள்ளிவாசலில் இத்தனை மணிக்கு வக்து என்ற சோம்பேறிகளாக நம்மளுடைய தொழுகைகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் எப்படி வெற்றியாளராக முடியும் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோமா இல்லையா? நம்ம 8 மணி 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும். அப்போ 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்காக காலையில் 8 மணிக்கே எழுந்து நாம் குளித்து நம்மை நாம் தூய்மைப்படுத்தி கொண்டு நாம் நைட்டு கொடுத்து அதற்கு முத நாள் கொடுத்த வீட்டு பாடத்தை ஹோம்ஒர்க்கை எழுதிட்டு காலையில் அதை கொண்டு போய் ஸ்கூலுக்கு போகக்கூடிய இளைஞர் இந்த இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று காலேஜுக்கு கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அந்த பஞ்சுவாலிட்டி இல்லாமல் எந்த நிகழ்வையும் நாம் கற்றுக்கொள்ள முடியாது. 10ஓட 11 தான் பஞ்சுவாலிட்டி இல்லாட்டினா 10ஓட 11 தான் நம்மளும் இருக்க முடியும். ஆனால் அந்த 10ல் 1ஆக நம்ம இருக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, முதல் மாணவனாக யார் தேர்ச்சி பெற முடியும் என்று சொன்னால், யாரெல்லாம் அந்த பஞ்சுவாலிட்டியை கீப்பப் பண்ணுகிறார்களோ, பஞ்சுவாலிட்டியை கடைபிடிக்கிறார்களோ, நேரத்தை கடைபிடித்து அந்த நேரத்தை தக்க வைத்துக் கொள்கிறார்களோ, அவர்கள் மட்டும்தான் அந்த வெற்றியாளர்களாக முடியுமா இல்லையா? இன்றைக்கி நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்கல்ல, நீங்கள் கல்லூரிக்கு போகிறீங்கல்ல, நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு அந்த கல்லூரியோ ஸ்கூலோ தொடங்குதுன்னு சொன்னால், 9 மணிக்கு ஸ்கூலுன்னு சொன்னால் 11 மணிக்கு போனால் நீங்கள் யார்? 11 மணிக்கு அந்த ஸ்கூலுக்கோ கல்லூரிக்கோ போனால் நீங்கள் யார்? நீங்கள் கடைசி பெஞ்சு மாணவனாக கூட நீங்கள் இருக்க முடியாது. கடைசி பெஞ்சு மாணவனுக்கு கூட எத்தனை மணி டயம்? 9 மணிக்கு ஸ்கூலுனா 9:30 மணிக்கு போனால் தான் அவனுக்கு அங்கே டயம். அந்த கடைசி பெஞ்சு மாணவனாக கூட நீங்கள் இருக்க முடியாது என்று சொன்னால் நீங்கள் யார்? நீங்கள் முட்டாள்கள். அதுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. முட்டாளுங்களுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. படிக்காதவன் தத்தின்னு சொல்லுவாங்க, முட்டாள்னு சொல்லுவாங்க, ஒன்றுக்கு புரோஜனம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்படியாக ஒவ்வொரு மனிதனும் அவருடைய மொழியின் வாயிலாக பேசுவார்கள். நேரமின்மையின் காரணமாக நேரத்தை முடிக்கக்கூடியவர்களாக இல்லை. நேரம் கிடைத்தும் கூட அந்த நேரத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இல்லை. நேரம் எவ்வளவு முக்கியம் என்பதை யார் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நீங்கள் படித்து முடித்து கல்லூரியை முடிச்சிட்டீங்க, இத்தனை மணிக்கு உங்களுக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்க, அத்தனை மணிக்குள்ளே நீங்கள் அந்த இன்டர்வியூக்கு போனால் தான் உங்களுக்கு வேலை கிடைக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குன்னு சொன்னால் அந்த நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களா இல்லையா? கரெக்டாக 8 மணிக்கு இன்டர்வியூன்னு சொன்னால் நீங்கள் இந்த இனாம் குளத்துலேருந்து திருச்சிக்கு 8 மணிக்கு இன்டர்வியூன்னு சொன்னால் இங்கேருந்து நீங்கள் 6 மணிக்கே கிளம்பி போயிடுவீங்க. அந்த இன்டர்வியூ ஆஃபீஸில் போய் நீங்கள் உள்ளே புகுந்துருவீங்க. அப்போது அங்கே உங்களுக்கு சரியான நேரத்தில் நீங்கள் புகுந்தால் உங்களுக்கு பின்னாடி எத்தனையோ பேர் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் சரியான நேரத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த இன்டர்வியூவில் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் வெற்றியாளராக, இந்த பூமியில் இருக்கிற வெற்றியாளராக நீங்கள் மாறிடலாம். பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக, செல்வத்தை பெருக்குவதற்காக, சொகுசான வாழ்க்கையை வாழ்வதற்காக அப்படி மாறிடலாம். நமக்கு ஏகப்பட்ட படிப்பினைகள் இருக்கிறது. நேரமின்மையின் காரணமாக நாம் தூங்கிவிட்டோம். நேரமின்மையின் காரணமாக நம் பொழப்புகளை, நம்மளுடைய தொழில்களை செய்ய முடியலை அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையை நேரத்தை குறை சொல்லியே போய்கொண்டே இருக்கிறோம். ஒரு ஹதீஸ் இருக்குது தெரியுங்களா? யாரும் காலத்தின் நேரத்தையும் குறை சொல்கிறாரோ அவர் யார்? யாரை குறை சொன்னதாகுமா? அல்லாஹ்வை குறை கூறியதாக ஆகும். அப்படிப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டுமா? காலத்தை யார் குறை கூறுகிறார்களோ அவர் என்னை குறை கூறியதாக என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டுமா இல்லையா? முஸ்லிம்கள் ஏன் இப்படி பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். நேரம் காலம் ரொம்ப முக்கியம். அவைகளை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்களாக முடியும் என்று சொன்னால் நாம் அந்த நேரங்களையும் காலத்தையும் கண்ணுக்கு எப்படி இமை முக்கியமோ, நாம் மூச்சு விடுவதற்கு எப்படி நம்மளுடைய சுவாசங்கள் காற்று முக்கியமோ, நாம் இரத்தத்தை சர்க்குலரை சரியாக செய்வதற்கு நம்மளுடைய இதயங்கள் எப்படி துடிக்கிறதோ அது மாதிரி நமக்கு நேரங்கள் ரொம்ப முக்கியம். காலம் நமக்கு ரொம்ப முக்கியம். காலம் பொன் போன்றது என்று சொல்லுவார்களே, காலம் பொன் போன்றது யாருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சமயங்களில் நம்ம போய் அந்த காலத்துக்கு கரெக்டாக போய் நிற்கலைன்னா அந்த காலம் பொன் போன்றதா இல்லை புண் போன்றதான்னு மாற்றிடும் நம்ம வாழ்க்கையவே. அப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது நம்முடைய நெடுதொலைவு பயணம் இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அரசியல் மயமாக்கப்படவில்லை, அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். திருமாவளவன் என்கிற ஒரு தலைவன் இருந்தார், மிகப்பெரிய அரசியல் மயமாக்கப்பட்டார், அமைப்பாக்கப்பட்டார். அந்த மக்கள் இன்றைக்கு அரசியலை நோக்கி மிக விரிவாக, அரசியலில் மிக தெளிவாக, நுட்பமாக அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 800 ஆண்டுகள் இந்த இஸ்லாமியர்கள் இந்த இந்தியாவை ஆண்டார்கள். ஆண்ட பரம்பரை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிலே முஸ்லிம்கள் இந்த தேசத்தை ஆண்டார்கள். ஆண்டவர்கள் என்று ஆண்டவர்களுடைய நிலைமை என்ன?
ஆண்ட முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன? இடஒதுக்கீடு வேண்டி ஆட்சியாளர் கையேந்தி நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போதான் என் சமூகம் கொஞ்சம் படித்து வந்து கொஞ்சம் வக்கீலாக ஆகிக்கிட்டு இருக்கான், கொஞ்சம் மருத்துவர்களாகி கொண்டிருந்தான். எல்லா கனவிலும் திரும்பவும் மண்ணள்ளி போடுகிற ஒரு நிலையை கொண்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் யார், நமக்காக யார் உதவி செய்வாக இருக்கிறார்கள்? ஆட்சியாளர் உதவி செய்வான்னு எதிர்பார்க்குறோமா? நாம் போகிற பஸ்ஸில் நாம் ஒரு இடத்துக்கு பயணம் செய்வதற்காக அவர்கள் ஓட்டுநராக அந்த பஸ்ஸில் இருக்கோம், ஒழுங்காக போயிட்டுருக்கோம். அந்த ஓட்டுநர் மதுபானத்தையோ கண்ட கர்மாதரத்தையோ அது உட்கொண்டுட்டா அந்த போதையில் கொண்டு போய் எங்கிட்டாச்சும் ஒரு பள்ளத்தில் கொண்டு போடுற மாதிரி தான் இன்றைய காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுடைய நிலை. முஸ்லீம்கள் கொஞ்சம் தெளிவாக நம்முடைய நிலைகளை கொஞ்சம் சரி செய்யவில்லை என்று சொன்னால், கல்வி கல்வியில் மிகப்பெரிய உயர்ந்து செல்லவில்லை என்று சொன்னால் முஸ்லீம்கள் பின்பும் ஒரு 60-70 ஆண்டுகள் பின்னோக்கி சென்று விடுவார்கள். முஸ்லீம்கள் எப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செய்தவர்கள் தெரியுமா இந்த இந்திய தேசத்திற்காக? இந்த இந்தியாவை ஆண்ட வெள்ளையர்களை அடித்து விரட்டிவிட்டு இந்திய தேசத்தை உருவாக்கி இந்த முஸ்லீம்களை பார்த்து தேசபக்திக்கு எடை போடுகிறார்கள். இந்திய முஸ்லீம்கள் எவ்வளோ பெரிய தியாகம் செய்த தெரியுமா? இந்திய இங்கிலீஷை கற்றுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு பள்ளிவாசலும் இமாம்களும் இந்த சமூகத்துடைய தலைவர்களும் ஆங்கில கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆங்கில கல்வியை தூக்கி இருந்தார்கள். முஸ்லீம்கள் கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் முஸ்லீம்கள் கல்வி அறிவு இல்லாமல் ஏதோ 1-2 பேர் படிச்சிருப்பாங்க. பெரும்பான்மையாக முஸ்லீம்கள் படிக்கவில்லை. 7வது 5வது 3வது கையெழுத்து போட்டு தெரிஞ்சா போதும் போன்னு சொல்லி பொழப்புக்கு ஆரம்பித்து குடும்பத்தினுடைய சூழ்நிலையிலாக தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டது. முஸ்லீம்கள் கல்வி அறிவு இல்லாமல் போய்விட்டார்கள். இப்போ உள்ள சமூகம் படிக்கிறது, இப்போ உள்ள இளைஞர்கள் படிக்கிறாங்க, தொழிற் சார்ந்து படிப்பதை இல்லை, இந்த சமூக சார்ந்து நீங்கள் படிங்க. அரசியல் மயமாக்கப்படுவதற்கு அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள், மருத்துவ கல்வியை கற்றுக்கங்க, வழக்கறிஞர்கள் ஆகுங்க. எதையெல்லாம் இந்த ஆதிக்க சக்திகளை அடக்க முடியுமோ அதை சார்ந்த கல்விகளை நீங்கள் படியுங்கள். அப்படிப்பட்ட கல்விதான் உங்களுடைய நாளைய தலைமுறையை இந்த நாட்டில் அமைதியாக வாழ்வதற்கு வித்திடும் என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் CAA, NRC, NPR சட்டத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான், வக்பு சட்டத்தை கொண்டு வர போகிறான். எல்லாமே நின்றுக்கிட்டு இருக்கு, நிலுவையில் நிற்கிது. ஏதோ ஒரு அளவுக்கு அல்லாஹ் தேக்கி வைத்திருக்கிறான். இந்த சட்டங்கள்லாம் வந்தால் இந்த நாட்டில் நாம் குடியுரிமை இல்லாமல் ஆக்கப்படுவோம், நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்படும். வக்பு சட்டத்தை கொண்டு வந்தாலே நாம் நித்த நித்தம் தொழுது கொண்டிருக்கிற இந்த பள்ளிவாசல் நமக்கானதாக இல்லை என்று இந்த நாட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து முடிவு செஞ்சுட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். கலெக்டர் வந்து இந்த பள்ளிவாசல் முஸ்லிம்களுக்கானதில்லை, இது அரசுக்கானது என்று சொல்லி பூட்டு போட்டுட்டு போயிட்டா அந்த பள்ளிவாசல் 200-300 ஆண்டுகள் அந்த பள்ளிவாசலை நாம் தொழுதிருப்போம், நம் முன்னோர்கள் தொழுதிருப்பார்கள். அந்த பள்ளிவாசல் உங்களுக்கானதில்லை, இது அரசு உடைமையாக்கப்பட்டது என்று சொல்லிவிட்டால், அது அரசுக்கு சொந்தமாக்கப்பட்டது என்று சொன்னால், நாம் அந்த இடத்திற்கு தொழுகை போக முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இந்த முஸ்லிம்களுடைய சொத்துக்களை சூறாடுவதற்காக வாழ்கிற பாஜக அரசு கொண்டு வருகிற மிகப்பெரிய சதிவலை. இப்படியாக முஸ்லிம்கள் மீது பல சட்டங்களை அவர்கள் கொண்டு வந்து திணித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் முஸ்லிம்கள் விழிப்போடு இருங்கள். நீங்கள் அரசியல் மயமாக்கப்பட வேண்டும். நீங்கள் ஒரு அரசியல் மயமாக்கப்பட்டால் அரசியலை நீங்கள் முழுமையாக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். கல்வியை நீங்கள் முழுமையாக தேடி செல்லுங்கள். கல்வியை தேடி செல்லுங்கள். கல்வியை படிங்க, நிறைய நிறைய படிங்க. எவ்வளோ வேணுமா நீங்கள் படிங்க. படிப்புக்காக இறைவன் எங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்வதற்கு எங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குறானோ அந்த அளவுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். கல்வியை மட்டும் விட்டுறாதீங்க. தொழில் சார்ந்த கல்வியை விட சமூகம் சார்ந்து நிறைய படிங்க. வழக்கறிஞர்கள் ஆகுங்க. திரும்பவும் சொல்கிறேன், மருத்துவர் ஆகுங்க. நீங்கள் அரசியலுக்காக படிப்பு இருக்குது, அதை படிங்க. நல்லா படித்து முன்னேறுங்க. அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை திரும்ப திரும்ப ஏற்பாடு செய்யுங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் தான் அவங்கவுங்கள்ட்ட பேச்சாளர்கள் இடத்துல, மார்க்க அறிஞர் இடத்துல இருக்கக்கூடிய கல்விகளை கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்ப்பாங்க. நல்ல ஒரு பண்படுத்தப்பட்ட இளைஞர்களாக, மாணவர்களாக நாளை உங்கள் சமூகத்தை, உங்கள் குடும்பத்தை பெருமளவில் நீங்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக நீங்கள் மாற முடியும் என்று சொல்லி வாய்ப்பை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். சொன்ன நோக்கங்களை வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்களா என்னன்னு தெரில. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ் அப்சர்வ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வார வாரம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எதுல்லாஹி அலல் ஜமா சார்பாக வந்து வார வாரம் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். எந்த வாரமும் தோய்வு இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மழை, சரி மழை பெய்யுதே நின்றுமா அப்படின்னு பார்த்தா இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டீங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை மழை பெஞ்சிச்சு, ஆனால் அந்த மழையில் வந்துட்டீங்க. இதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வாரமும் அல்லாஹ்வுக்காண்டி நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த டயத்தை சோம்பேறிப்படாமல் அலுப்புப்படாமல் இன்ஷா அடுத்த வாரம் இன்ஷா வந்து கலந்துக்கோங்க. எல்லா வாரமும் கூட கலந்துக்கோங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய பேச்சாளர்களை நம்ம வெளியே எடுக்காத வரைக்கும் நம்ம அடிமையாக தான் இருப்போம். நம்ம என்னைக்கு சிந்தித்து செயல்படக்கூடிய கூட்டத்தில் சேருவோமோ, கூட்டமாக ஆக்கப்படுவோமோ, அது வரைக்கும் நம்ம அடிமை தான். எப்போ ஆக்கப்பட்டு நம்ம வெற்றியாளர் ஆகிறோமோ அன்னைக்கு தான் நமக்கான விடிவுகாலம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஏன் இந்த மாதிரி வெளியிலேருந்து பேச்சாளர்களை ஏன் கூப்பிட்றோம் அப்படின்னா, உங்களுடைய அறிவார்ந்தவர்களை வந்து நீங்கள் உள்வாங்கணும். நீங்கள் உள்வாங்கி நீங்கள் பிரதிபலிக்கணும். நீங்கள் அப்சர்வ் பண்ணதை நீங்கள் வெளியே காட்டணும், வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி தான் பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ் நமக்குள்ளே நம்மளோட பேச்சாளர்கள் உருவாகும். இன்ஷா அல்லாஹ் வந்ததுக்கு ஹுமாயூன் கபீருக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்கல்லாஹ். அஃப்ரா வந்து தாஹா வந்து உருவாப்புல.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தில் அம்மா யசிஃபுன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.